لا إله إلا الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மௌலானா மௌலவி மர்ஹூம் சையீத் ஈசா ஃபைசி ஹஸ்ரத் அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்ச்சி காலை முதல் மிக சிறப்பாகவே இந்த உடுமலை மக்களால் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த அறிமுக உரையை துவங்குவதற்கு முன்னால் எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்மை விட்டும் காலம் சென்ற நம்முடைய ஆன்மீக ஆசான் எஸ் எம் சையீத் ஈசா ஃபைசி ஹஸ்ரத் அவர்களுடைய மன்னரையை சொர்க்கத்தின் பூங்காவனமாக்கி தந்திருள்வானாக. வாழும் காலங்களில் எப்படி நிரப்பமான கண்ணியத்தோடு பேணுதலான அழகான இன்முகமான ஒரு வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்து சென்றார்களோ, அதேபோல் மீதம் இருக்கக்கூடிய அவர்களுடைய கபரினுடைய மஹ்ஷருடைய மன்னரையினுடைய எல்லா நிகழ்வுகளையும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா கண்ணியமாகவே அமைத்து தந்திருள்வானாக என்று சபையோர் சார்பாக பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா கபூல் செய்வானாக. நாம் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த மஜ்லிஸ் ஒரு அரிதான ஒரு மஜ்லிஸ் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். நிறைய மீலாது விழாக்கள் பள்ளிவாசல்களில் நடத்தப்படுகிறது, ஹாஜிகள் வழி அனுப்பு விழா நடத்தப்படுகிறது, திருமணம் சார்ந்து பயான் நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகிறது. இப்படி பள்ளிவாசலில் அல்லது ஒரு சமூகம் ஓரிடத்தில் ஒன்று சேர்ந்து ஒரு பயான் நிகழ்ச்சியை, ஒரு நினைவு கூறுதலை நடத்துகிறது என்று சொன்னால் பெரும்பாலும் இதை மையமாகத்தான் வைக்கப்பட்டிருக்கும். திருமணமாக இருக்கலாம், அல்லது மீலாதாக இருக்கலாம், வேறு ஏதாவது ஒரு விஷயங்களாக இருக்கலாம். ஒரு ஆலிமுடைய சிறப்பை ஒரு சமுதாயம் ஒன்று சேர்ந்து, மக்கள் ஒன்று சேர்ந்து ஓரிடத்தில் அமர்ந்து ஆலிம்களுடைய சிறப்பு, ஆலிம்களுடைய கண்ணியம் என்று பேசுகிறார்கள்னு சொன்னா அது ரொம்பவே அரிதாகத்தான் நடக நடக்கிறது தமிழ்நாடு. அவ்வளவு எளிதாக ஆலிம்களுடைய கண்ணியம் வெகுஜன மக்களுக்கு மத்தியில் பேசப்படுவதில்லை. இந்த விதத்தில் நாம் ஹஸ்ரத் அவர்களுடைய நல்ல விஷயங்களை ஒன்று பேசுவதற்காக வேண்டி நாம் இங்கே ஒன்று சேர்த்திருக்கிறோம் என்று சொன்னால், இது இந்த நிகழ்வு நமக்கு ஏராளமான படிப்பினைகளை சொல்லித் தருகிறது. மிகச் சுருக்கமாகவே நான் ஒரு சில விஷயங்களை இங்கே நினைவு கூறி நிறைவு செய்கிறேன்.
அல்லாமா ஈசா ஃபைசி ஹஸ்ரத் அவர்களுடைய வாழ்க்கை நமக்கு சொல்லித்தரக்கூடிய ஆயிரம் படிப்பினைகளில் மிக முக்கியமான ஒன்று என்னன்னு சொன்னா, இஸ்திகாமத், ஒரு அமலின் மீது நிலைத்திருப்பது. உலகத்துல பொதுவாகவே எந்த ஒரு வேலையையும் தொடர்ந்து செய்யுதல் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சிரமமான ஒரு விஷயம். யாராச்சும் ஒருத்தர்கிட்ட போய் ஒரு உதவி கேட்கிறோம்னு சொல்லி சொன்னால் ஐநூறோ ஆயிரமோ லட்சமோ கோடியோ ஒரே தடவையில் கொடுத்து அதோடு முடித்து கொள்வதற்கு தான் பார்ப்பார்களே தவிர, தொடர்ந்து ஒரு உதவியை நீங்கள் மாதந்தோறும் செய்ய வேண்டும்னு சொன்னா யாரும் அவ்வளவு சீக்கிரம் அந்த மாதிரி உதவிகளில் கமிட் ஆக மாட்டாங்க. நீங்க போய் கேளுங்க, மாசம் மாசம் நீங்க ஒரு நூறு ரூபா தரணும்னு சொல்லி ஒரு செல்வந்தரிடத்தில் பேசினால் அவர் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார். காரணம், ஒரு காரியத்தை தொடர்ந்து செய்வது இந்த உலகத்தில் ரொம்ப கஷ்டம். அரபியில சொல்லுவாங்க, லிஸ்திகாமத்து ஹைரும் மின் அல்ஃபி கராமத். ஒரு மனிதன் ஆயிரம் அற்புதங்களை நிகழ்த்தி காட்டலாம் இந்த மண்ணில, ஒரே அமலை தொடர்ந்து செய்தல் என்பது ரொம்ப சவால். அந்த விதத்திலே ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு நெருக்கமாக ஒரே பணியை இந்த மண்ணில் ஒருவர் செய்திருக்கிறார்னு சொல்லி சொன்னார். அவர்களுடைய மரணத்திற்கு பின்பாகவும் அந்த சமுதாயம் அவருடைய சேவையை நினைவு கூறுகிறது என்று சொன்னால் இது ஒரு மக்பூலியத்தினுடைய அடையாளம். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவருடைய அமலை அங்கீகரித்துக் கொண்டான் என்பதற்கான அடையாளம் தான். உங்களுடைய வாழ்வில், உங்களுடைய குடும்பத்தில், உங்களுடைய வியாபாரத்தில், உங்களுடைய பழக்க வழக்கங்களில் நீங்கள் செய்யக்கூடிய எல்லா அமல்களிலேயும் ஹஸ்ரத் அவர்களைப் போல் இஸ்திகாமத் இருக்கட்டும் என்பதுதான் இந்த விழாவின் மூலம் உங்களுக்கு சொல்லக்கூடிய நல்லதொரு படிப்பினையாக இருக்கும். நிறைய நிகழ்வுகள் நாம் சொல்லித்தான் தெரிய வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. இங்கேதான் இருந்திருக்கிறாங்க ஐம்பது வருஷம், ஐம்பத்தஞ்சு வருஷம். பேச்சு வாக்கில் நாம் கேள்விப்படக்கூடிய நிறைய செய்திகள் புல்லரிக்க செய்கிறது. அந்த மௌத்து சமயத்துல ஒரு சகோதரரோடு பேசிக் கொண்டிருக்கும் பொழுது சொன்னார், ஒரு விபத்துக்காக வேண்டி மருத்துவமனையில ஒரு சின்ன வேலை, நம்ம சோழமாதேவியில் இருக்கக்கூடிய ஒரு நண்பர் ஒருவர் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது சொன்ன, நைட்டு ஒரு ஒன்றரை மணி மருத்துவமனையில் தங்க முடியவில்லை. அவர் வர்றாரு, நாம பள்ளிவாசல் ஏதாவது இடம் கிடைச்சா கொஞ்சம் காலையில் வரைக்கும் இருந்துட்டு போலாமே. நைட்டு ஒரு ஒன்றரை மணி பள்ளிவாசலுக்கு நான் வந்தேன். ஒரு சின்ன விளக்கு ஒரு ஓரமாக எரிந்து கொண்டிருந்தது. ஹசரத் அவர்கள் அமர்ந்து திக்ர் செய்து கொண்டிருந்தார்கள். நான் ரெண்டரை மணிக்கு பார்த்தேன், ஓதிட்டு இருந்தாங்க. நாலு மணிக்கு பார்த்தேன், ஓதிட்டு இருந்தாங்க. அப்படியே தஹஜத் தொழுதார்கள், ஃபஜ்ரை தொழுதார்கள். தொழுகைக்கு பின்னால் தான் வெளியே வந்தாங்க. யாரும் பார்க்கவே பார்ப்பதற்காக வேண்டி செய்யப்படக்கூடிய அமல் அல்ல. ஐம்பத்தஞ்சு வருஷம் அறுபது வருஷ வாழ்க்கையில ஒரு துளிதான் நாம் பேசக்கூடிய இந்த நிகழ்வு. ஒரு மனிதரை ஒரு சமுதாயம் மனமுவந்து அங்கீகரிக்கிறதுன்னு சொன்னா அங்க இஹ்லாஸ் ரொம்ப முக்கியம். இஹ்லாஸ் ரொம்ப முக்கியம். தனி மனித சுத்தம் ஒரு வருடத்தில் இருந்தால்தான் அவர் மக்களால் போற்றப்படுவார். காசு பணம் அல்ல விஷயம் துனியாவில் ஜெயிப்பதற்கு. மனிதர்களிடத்திலே தனிப்பட்ட முறையில் அகம் சுத்தமாக இருக்க வேண்டும். அந்த விதத்தில் வாழ்க்கையில் ஜெயித்தவர்கள் ஹசரத் அவர். ஐம்பத்தஞ்சு வருஷத்துக்கு நெருக்கமா இங்க பணி செஞ்சிருக்கிறாருன்னு சொல்லி சொன்னால், அந்த வேலை செய்த அந்த நாட்களில் உடன் பழகியவர்களாகட்டும் குடும்பத்தார்களாகட்டும் கடுகடுத்த முகத்தோடு அவ்வளவு எளிதாக ஹசரத் அவர்களை யாரும் பார்த்திருக்க முடியாது.
நம்மள வயது மூத்தவர்கள் நிறைய இருப்பார்கள். ஹசரத் அவர்களோடு நீண்ட நெடிய பயணத்தில் நீண்ட நெடிய பழக்க வழக்கத்தோடு நிறைய நபர்கள் இங்கே இருக்கலாம். கடுகடுத்த முகத்தோடு கோபமாக யாரையும் ஒருமையில் அவ்வளவு எளிதாக பேசியதை யாரும் பார்த்திருக்க முடியாது. சிரித்த முகத்தோடு சாந்தமாகவே தன்னுடைய வாழ்க்கையை அவர்கள் அமைத்துக் கொண்டார்கள் என்று சொன்னால் அதை அவர்கள் தங்களுடைய இயல்பாக மாற்றிக்கொண்டார்கள் என்று சொல். அது மாதிரியான ஒரு பண்பு நமக்கும் வேண்டும் என்று நாம் சொல்லுவோம். ஒரு மனிதனுடைய ஆசை பெரும்பாலும் ஒரு ஆலிமுடைய ஆசை எது தெரியுமா? நிறைய ஆலிம்கள் கூடியிருக்கிறார்கள், நிறைய பெரியவர்கள் பேச நாமும் கேட்டிருக்கிறோம். ஒரு ஆலிம் தரிசில பணி செய்கிறாருன்னு சொல்லி சொன்னா அவருடைய ஆசை என்னவாக இருக்கும்? என்னுடைய இறுதி மூச்சு காலல்லா காலரசூலுல்லாவோடு முடிய வேண்டும் என்று இருக்கும். நினைவுகள்னு சொல்லி ஒரு புத்தகம் அல்லாமா ஹலீல் அஹ்மது கீரனூரி ஹசரத் எழுதியிருப்பான். ஹயாத்துடைய காலத்துல தன்னுடைய வரலாறை அவர்கள் எழுதும் பொழுது சொல்லுவாங்க, அல்லாஹ் என்னுடைய மரணத்தை காலல்லா காலரசூலுல்லான்னு முடிக்கணும்னு சொன்னான். அதே மாதிரி அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா கடைசி வரை ஹிதுமத்தில் இருந்து மரணிக்கக்கூடிய நசீபை அல்லாமா கீரனூரிக்கு கொடுத்தார். அதே மாதிரி இமாமத்தில் இருக்கக்கூடிய என் போன்ற எல்லா ஆலிம்களுடைய அந்த யதார்த்தமான ஒரு ஆசை என்னவாக இருக்கும்னா, கடைசி வரை நம்முடைய கடைசி மூ கடைசி மூச்சு முசல்லாவில் பிரியும், கடைசி வரைக்கும் ஹிதுமத்தில் இருக்கணும், ஒரு நாளும் ஓய்வில் இருந்து விடக்கூடாது, மௌத்தாகர் வரைக்கும் நம்ம ஹிதுமத்திலேயே இருக்கணுங்கிற ஒரு ஆசை இருக்கும். அந்த ஆசை பரிபூரணத்தப்பட பரிபூரணப்படுத்தப்பட்டது ஹசரத்துடைய விஷயத்தை. மூணாம் தேதி ஜமாத்துலமாவுடைய கூட்டம், செவ்வாய்க்கிழமை மூணாம் தேதி டிசம்பர் மாதம் ஜமாத்துலமாவுடைய கூட்டம். ஹசரத் அவர்கள் வந்தார்கள். வழக்கத்திற்கு மாறாக நிறைய நல்ல உபதேசங்கள் சகஜமாக ரொம்ப பேசுனாங்க. மனசுல கூட ஏதோ சின்ன பின்னாடி யோசிக்கும் பொழுது அது கொஞ்சம் பொருத்தமாக போனோம். மூணாம் தேதி ஜமாத்துலமாவுடைய கூட்டம் உடுமலையில் நடந்தது. எல்லாம் வந்தார்கள், வழக்கமாக பேசக்கூடிய விஷயங்களை பேசினாங்க. அடுத்தது வியாழக்கிழமை உடல்நிலை சரியில்லை, வெள்ளி விட்டு சனிக்கிழமை அல்லாஹுடைய அழைப்பை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார். கடைசி வரைக்கும், அதாவது நினைவு தப்புவதற்கு முன்னால் வரை உள்ள தொழுகையை அல்லாஹுக்காக முதல் சஃபில் நின்று அவர்கள் நிறைவேற்றி இருக்கிறார்கள். மக்களை கடைசி மூச்சு வரை அல்லாஹ்வின் பால் வழிநடத்தி இருக்கிறார்கள். இதை விட ஒரு பெரிய மக்பூலியத் வேறு என்ன வேண்டும்? இதை நம்முடைய வாழ்வியல் பாடமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதான் இங்கே நமக்கு பேசப்படக்கூடிய விஷயம். உலகத்துல எல்லா அமல்களுமே அதனுடைய முடிவை கொண்டுதான் தீர்மானிக்கப்படுகிறது. வாழும் பொழுது நாம் பெரிய கண்ணியத்தோடு வாழ்ந்துடலாம், பெரிய மக்களுடைய போற்றுதலோடு வாழ்ந்து விடலாம். அறுபது வருஷம் எழுபது வருஷம் பெரிய கண்ணியம், நம்ம வந்தா சபையே எழுந்து நிற்கும், எல்லாம் சரிதான் சரிதான், பிரச்சனை இல்லை. ஆனால் நம்முடைய கடைசி முடிவு கண்ணியத்திற்குரியதாக இல்லைன்னு சொல்லி சொன்னா ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அங்கே கேள்விக்குறியாகும். ஒருத்தர் அறுபது வருஷம் எழுபது வருஷம் கண்ணியமாக வாழ்ந்திருப்பார்.
கடைசியில ஒரு மாசம் ரெண்டு மாசம் படுக்கையில் கடந்து அவர் மரணித்தால் போதும் என்று மனைவி மக்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் ஒரு சிலரை ஆக்கி விடுவான். ஆனால் இந்த விதத்தில் நாம பார்க்கிறோம், நிரப்பமாக கடைசி வரை தொழுகையை நிறைவு செய்துவிட்டு அல்லாஹுடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டதில் ஹசரத் அவர்கள் வாழ்க்கைக்கும் சரி மரணத்திற்கும் சரி நமக்கு முன்மாதிரியாக இருக்கிறார்கள். ஒரு விஷயத்தை நான் இங்கே சொல்லி நிறைவு செய்கிறேன். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த மக்களை பாக்கியமானவர்களாக ஆக்கியிருக்கிறான். உடுமலை மக்கள், உடுமலையினுடைய நிர்வாகஸ்தர்கள், இங்கே இருக்கக்கூடிய மக்கள், வசிக்கக்கூடிய மக்கள் பாக்கியம் பெற்றவர்கள். காரணம், வாழும் பொழுதும் ஹசரத் அவர்களை கண்ணியமாகவே நடத்தினார்கள். ஹசரத்திற்கான கண்ணியத்தை நிரப்பமாகவே செய்தார்கள். வாழ்க்கைக்கு பிறகும் அவர்களுக்கான கண்ணியத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இல்மையும் இல்முடையவர்களையும் நீங்கள் கண்ணியப்படுத்துவது அல்லாஹ்வுடைய அடையாளத்தை கண்ணியப்படுத்துவதற்கு சமம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றா, வமை யுஅல்லிம் ஷஆஇரல்லாஹ் ஃபஇன்னஹா மின் தக்வல் குலூப். இறைவனின் அடையாளங்களை யார் கண்ணியம் செய்கிறார்களோ அது அவர்களுடைய மனதிலிருந்து வெளிப்படக்கூடிய இறையச்சத்திற்கு சான்று என்று சொன்னார்கள். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த கண்ணியமான மஜ்லிஸில் ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய துஆவின் பரக்கத்தால் ஹஸ்ரத் அவர்களுடைய மறுமையின் எல்லா காரியங்களையும் லேசாக்கி வைப்பானாக. அவர்களுடைய வாழ்வியல் சார்ந்த நல்ல பழக்க வழக்கங்களை நம்முடைய வாழ்வில் எடுத்து அமல் செய்யக்கூடிய நசீபை நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.